வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள் மற்றும் சமநோக்கு நாள் என்று தினசரி கேலண்டர் மற்றும் பத்திரிகைகள், பஞ்சாங்கங்களில் பார்த்திருப்பீர்கள். அதனுடைய நோக்கம், உபயோகம், அது எப்படி கணக்கிடப்படுகிறது, அதை நாம் வாழ்நாளில் எவ்வாறு அதை உபயோகித்து கொள்ள வேண்டும், எந்த காரியங்களுக்கு சரிவர எந்த நோக்கு நாள், அதாவது மேல் நோக்கு நாளில் செய்ய வேண்டியதா, கீழ்நோக்கு நாளா மற்றும் சமநோக்கு நாளில் செய்ய வேண்டிய கடமைகளா என்பதை நல்ல புரிதலுடன் இதை தெரிந்து கொண்டு உபயோகித்து வாழ்வில் வெற்றி காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் இதற்கு முந்தைய இரு காணொலிகளில் மேல்நோக்கு மற்றும் கீழ்நோக்கு நாள், அதன் கணக்கீடுகள், உபயோகங்கள் பற்றி காணொலி வெளியிட்டுள்ளேன். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் சமநோக்கு நாள் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது, அதன் செயல்பாடு, அதற்கான நட்சத்திரங்கள், உபயோகங்கள் எல்லாம் இந்த காணொலியில் காண்போம். முதலில் வானவியல் அறிவு கொண்டு இந்த மேல்நோக்கு, கீழ்நோக்கு மற்றும் சமநோக்கு நாள்கள் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் நில நடுக்கோட்டிலிருந்து சூரியன் இருப்பிடம், அது சார்ந்து பூமியை சுற்றி வரும் சந்திரன், இவற்றின் நிலைப்பாட்டையும் கணக்கில் கொண்டு இந்த மேல்நோக்கு, கீழ்நோக்கு மற்றும் சமநோக்கு நாட்கள் கணக்கீடுகள் செய்து வரையறுக்கப்படுகின்றன. அதற்கான ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்களின் அடிப்படையில் 9 பிரிவாக ஒவ்வொரு மேல்நோக்கு நாளுக்கு 9 நட்சத்திரங்களும், கீழ்நோக்கு நாட்களுக்கு 9 நட்சத்திரங்களும், சமநோக்கு நாட்களுக்கு 9 நட்சத்திரங்களும் வரையறுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் இந்த காணொலியில் நாம் சமநோக்கு நாள் செய்ய வேண்டிய காரியங்கள், கடமைகள் என்னவென்றால், சமமான கட்டடங்கள் எழுப்புதல், தரை தளம் அமைத்தல், ரோடு அமைத்தல், சாலைகள், உழவு பணி, கால்வாய், வாய்க்கால் போன்ற சமமான அமைப்பில் கட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த சமநோக்கு நாள் நட்சத்திரங்களை தேர்வு செய்தும் ஜாதகரின் பிறப்பு நட்சத்திரத்துடன் ஒப்பிட்டு பொருத்தி யோகதாரை வரும் நாட்களையும் தேதி, கிழமை, வாரம் ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டும் காரியமாற்றி கடமைகளை சரிவர செய்து வெற்றி வாகை சூடலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் சமநோக்கு நாட்கள் வரும் நட்சத்திரம் 9 நட்சத்திரங்கள். அவை முறையே அஸ்வினி, மிருகசீஷம், புனர்பூசம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை மற்றும் ரேவதி. இந்த 9 நட்சத்திரங்கள் ஜாதகரின் பிறப்பு நட்சத்திரத்துடன் ஒப்பிட்டு யோகதாரை வரும் நாட்களை கணக்கில் கொண்டும் வாரம், கிழமை, நாள், திதி, யோகம், கரணம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டும் அதை ஒப்பிட்டு பார்த்து சிறந்த முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய சமநோக்கு நாளில் செய்ய வேண்டிய காரியங்கள், கட்டடங்கள் தரையமைத்தல், சாலை இடுதல், வாய்க்கால் வெட்டுதல், உழவு பணிக்காக உழவு செய்தல், ரோடு சாலை அமைத்தல், இவையெல்லாம் சமமான ஒரு நிலையில் செய்யக்கூடிய காரியங்களையெல்லாம் நல்ல முகூர்த்தம் தேர்ந்தெடுத்து செய்து வெற்றி பெறலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நீங்கள் தினசரி கேலண்டர், பத்திரிகை மற்றும் பஞ்சாங்கங்களில் தெரிந்து கொண்டும் அல்லது உங்களுடைய ஜோதிடரின் உதவியுடன் இதை தெரிந்து தேர்வு செய்து காரியங்களை ஆற்றி வெற்றி பெறலாம் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். எனவே மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் மற்றும் சமநோக்கு நாளில் செய்ய வேண்டிய காரியங்கள் இந்த காணொலி வாயிலாக நான் கூறியுள்ளேன். அதை நீங்கள் மேலும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நல்ல உங்கள் யோக நட்சத்திரத்தின் முகூர்த்தத்தையும் குறித்து மேல் நோக்கு நாள் செய்ய வேண்டிய காரியங்களையும், கீழ்நோக்கு நாளில் செய்ய வேண்டிய கடமைகளையும், சமநோக்கு நாளில் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து நல்ல புரிதலுடன் செய்து முன்னேற்றம் காணலாம். வரும் சந்ததியினருக்கு நீங்கள் நல்ல வெற்றி லாபங்கள் ஏற்படுத்தும் வண்ணம் காரியங்களை ஆற்றி வாழ்வில் உய்விக்கலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நன்றாக புரிந்து கொண்டு உபயோகித்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.